ஏன் நான் நீங்க ஏன் சொல்றீங்க? நானே சொல்றேன்.
சொல்லு.
அது பொம்பளைகளை பத்தியே பேசக்கூடாதுல்ல, ஆம்பளைகளை பத்தி பேசுறீங்க.
பேசுங்க.
ஆம்பா இல்லை உண்மையாலுமேம்மா எல்லாரையும் பத்தி நானும் பேசுவேன். என்ன காரணம் கேளுவேன்.
சாப்பா சாப்பா.
ஆம்பளை பாதியா தமிழ்நாட்டை எடுத்துட்டாங்கம்மா.
எப்படி?
அந்த காலத்துல ஆம்பளை இருந்தாங்க. இன் பண்ணாங்கன்னா எப்படி தெரியுமா இன் பண்ணுவாங்க?
எப்படிங்க?
அதுக்காக நாங்க செஞ்சா தப்புன்னு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆம்பளை பண்ணாங்க தப்பு தப்பு தானே. அந்த காலத்துல போயிட்டு போயிட்டாங்க.
எப்படி?
1990ல இங்கே வேறு வேகத்தில் வெள்ளம் தெரியாம இங்கே இன் பண்ணிக்குவாங்க.
90ல. ஐ நல்லா இருக்கு இந்த கெந்தா.
என்னப்பா
ம், பரவாயில்லையே.
150 150 300 ரூபா ரேட்டு கூட. ஆமா, நடந்து வந்தாங்க வச்சுக்குவேன்.
எப்படி?
1990ல எல்லாம் அவ்வளோ நாகரிகமா இருப்பாங்க.
ஹைலைட்.
வணக்கம் தமிழ்நாடு, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆஹா,
இந்த விழாவை வச்சவங்க நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மங்காத புகழோடு இந்த மாரியம்மன் முத்தாலம்மன் கணபதி அருளால நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். 1990 எல்லாருமே எல்லாருக்குமே மரியாதை கொடுத்தாங்க.
90.
வாங்க போயிட்டு வாங்க.
எப்படிங்க?
அப்படியே நின்னுதாங்க.
ஸ்டில்லு ஸ்டில்லு கொடுக்குறாரு.
2000 வருஷம் இருந்துச்சு.
அது எப்படிங்க?
கொஞ்சம் இங்க பேண்டு கீழே இருந்துச்சு,
ஆஹா,
ஓ, கொஞ்சம் கீழே
உடம்பே இருக்காது. அதெல்லாம் ஜிம்மில் போய் உடம்பு ஏற்றிட்டு வந்த மாதிரி, எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு ஏத்துன மாதிரி
அடி ஆத்தி.
பில்டப்.
பில்டப் குறைச்ச சொல்லியா சொல்லியா அதான் நொங்கில மொதல் அடியை வேணா வாங்கியிருப்பேன், வச்சு குத்து குத்து குத்திருப்பாங்க.
ஏய், அடி அம்மா.
என்ன தலை அதான் சொல்லியா என்ன கையை அப்படி எடுத்துக்க என்ன காரணம்?
என்ன காரணம்?
உடம்பு ஏத்துறது இல்லை, அடிச்சு கையை முறுக்கி விட்டுருப்பாங்க, கையை நீட்ட முடியாது.
ஐயோ,
பத்தா இது 2000த்துல
2000 முடிஞ்சிச்சு.
2010 வந்துச்சு.
அது எப்படி?
அப்ப தேங்காவை ஏமாத்துறாங்க பாரு, 500 500 ரூபா கட்டுங்க, லோன் கட்டுங்க, இந்த எல்என்டி லோனு, இந்த அந்த லோனு இந்த லோனு, இதுல பணம் கட்டுங்க அதுல பணம் கட்டுங்கன்னு சொல்லி வாலிபன் அவங்க எப்படி தெரியுமா பேசவே மாட்டாங்க, டீசெண்டா இருப்பாங்க.
அம்மா அம்மா, பெண்களை ஒரு வழி பண்ணிட்டாங்கப்பா. ஆஹா,
அவங்க நடக்கிற பார்க்கறது அடிக்கடி பேண்டா இப்படி பண்ணிக்குவாங்க.
ஏன் வாயில் என்ன புண்ணா
லோன் கொடுத்து லோன் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை லோன் பாட வச்சுட்டாங்க.
போச்சுடா.
அவங்களால அவ்வளோ சிக்கல்.
கெத்து.
அடுத்து 2020 நல்லா தான் இருந்துச்சு நம்ம நாடு.
ஆமா ஆமா.
இந்த நாசமா போன இந்த வடநாட்டுல இருந்து இந்த பானிபூரி இந்த இது விற்க வந்தாங்க இல்ல, அவங்கள பார்த்து நம்மாலே கட்டு போயிட்டாங்க.
என்னாச்சு? ஆஹா,
அதை குண்டி பேண்டை போட்டாங்க பாத்தியா இல்ல? அவங்கள
ஏய்,
ஆனா அவன் நல்லா தான் இருப்பேன்.
மாதிரி நம்மால் நல்லா தான் இருந்தேன். அவங்கள மாதிரி அரை குண்டி பேண்டை போட்டுக்கிட்டு கையாலாம் நல்லா தான் இருந்துச்சு.
சரி,
அவன் நடக்கிறத பார்க்கணுமே.
இது
அங்க கொஞ்சம் உட்காந்து காத்து பிடிக்கிறேன், காத்து பிடிக்கிறேன்,
ஏய், என்ன வெளிக்கு போற மாதிரி?
காத்து பிடிக்கிறானே கக்கூசு போறேன் இல்ல.
அம்மே நீ என்ன பாரு.
அதை விட ஒரு ஏய், இது என்ன டவுசர் இது?
ஏய் என்ன அது?
என்ன அங்க மாஸ்க் போட்டிருக்க?
அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு? அது நான் தானே விஷவாயு வர்றதுல மாஸ்க் போட சொல்லியிருக்குல்ல, அதனால குண்டிக்கு மாஸ்க் போட்டிருக்கேன்.
ஆமா. ஏ முகர கட்ட, இப்ப முகத்துக்கே யாரும் மாஸ்க் போடுறது இல்ல.
ஏய் நான் சொல்றத கேளு. வாயில இருமுனா விஷவாயு வருது, மாஸ்க் போடுங்கன்னாங்கல்ல, இதுலயும் விஷவாயு தான் வருது.
சரி, ஆமா. ஐயோ,
நின்ன வாக்குல ஏன் போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, பொருட்டுன்னு போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறேன்.
ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப வாய்வு போயிருச்சே.
ஆமாம்மா, எனக்கு 4 தாட்டி போயிருச்சு. நான் சத்தே இல்லை, நான் கத்துறதுக்கு கத்துறதுக்கு சத்து இல்லாம கத்திக்கிட்டு கிடக்கிறேன்.
பாவங்க. ஏங்க இன்னைக்கு எத்தனை தடவை போயிருப்பீங்க?
காலையில 2, சாயங்காலம் எந்திரிச்சது 4 தாட்டி போயிருச்சு.
2. அடி அப்பா.
பாக்குற நேரம்லாம் கேடும் கையுமா தெரியுதானே.
சரி விடுப்பா, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சரி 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 சரி.
இங்க பாருமா, குண்டியை தப்பா பேசாத. இந்த உலகத்திலே பெரிய ஆள் எது தெரியுமா?
ஏங்க எது?
குண்டி மட்டும்தான்.
சீ, என்னங்க?
நிஜம்தான். கண்ணு சொல்லியிருக்கு நான் தான் பெரிய ஆளு, வாய் சொல்லியிருக்கு நான் தான் பெரிய ஆளு, குண்டி சொல்லியிருக்கு நான் தான்டா பெரிய ஆளுங்க.
இருக்கு. அது எப்படி சொன்னுச்சு?
3 பேத்துக்குமே போட்டி வந்துருச்சு.
ஓஹோ.
யாரு 2 நாளைக்கு பேசாம இருப்பான், 2 நாளைக்கு 3 பேருமே பேசாம இருப்பான்.
இருப்போம்.
யாருனால அதிக பிரச்சனை வருதோ அவன் தான் பெரிய ஆளு.
ஆஹா, சரி.
கண்ணு 2 நாள் பார்க்காம இருந்திருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
இருந்துச்சு, ஒண்ணும் இல்ல.
வாய் 2 நாள் பேசாம இருந்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, இல்ல.
குண்டி 2 நாள் பேசாம இருந்தா என்ன ஆகும்?
டர்ரு டர்ருன்னு.
ஒரே ஒரு நாள் தான் அடைச்சிருந்திருக்கும் போல இருக்கு.
அம்மா.
இங்கிட்டு போக வேண்டிய குசெல்லாம் வாய் வழியா புருட்டு புருட்டுன்னு ஏப்பமா போயிருக்கு. அப்பதான் வாய் சொல்லியிருக்கு, ஐயா நல்லா இருப்ப, நீ திறந்து வரடா.
ஆ ஆ
வாய் வழியா ஏப்பம் குசு மாதிரியே புருட்டு புருட்டுன்னு வந்து நல்லா இருப்பா திறந்து இருக்கு.
C C C C C.
அடுத்த கொஞ்ச நேரத்துல முழி சொல்லியிருக்கு, என் முழி பிரிஞ்சு வெளியில வந்துடும் போல இருக்கு, நான் நல்லா இருப்பேன், நீ இப்ப திறந்து தொடடா அப்படின்னு இருக்கு.
என்னன்னு வந்துரும்.
இந்த உலகத்துல யாருக்கு யாருக்கும் பெரிய ஆள் கிடையாது. தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாற்றுவேன்.
எப்படி நீங்க காப்பாத்துறீங்க? பெண்கள் நாங்க தாங்க காப்பாத்துறோம்.
இந்த ஜாக்கெட்டை நான் தைக்கவா?
ஏய், அது அதுக்கு அந்தந்த வேலை செஞ்சவங்க தான் செய்யணும்.
ஏ நான் பெரிய டைலர்மா.
டைலரா?
அம்மா
எங்க என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
நான் டைலரா யாருமா காரணம்?
யாரு?
எங்க ஊருக்காரனா?
ஏ, என்ன ஒண்ணு வளர்த்தியா இருக்கு, ஒண்ணு இதா இருக்குது.
எனக்கு ஒரு டவுசர் தச்சிருக்கேன் பாரு.
என்ன
ரைஸ் மில்ல மிளகாப்பொடி அரைச்சு முடிச்சோன்னு ஒரு பை வழியா கொட்டும்ல, அடுத்த வாளியை தள்ளி விடுங்கம்மா அப்படிம்பாங்கல்ல, உதறி விட்டு அந்த பை கட்டி விட்டுருப்பாங்கல்ல, மிளகாப்பொடி பை.
தொலை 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 தொலைன்னு. சரி. ஐயய்ய,
ஏப்பா அந்த குச்சியை காணோம்.
குத்துற ஊச்சி வெயிலுக்கு வேலை செய்யாம உள்ள அடக்கு.
சுருண்டு கிடக்கு.
ஆமா, இது வேலையே செய்யல இப்ப 2 நாளா, என்னன்னு தெரியும்.
அது இன்னைக்கு போனதுக்கு உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வேலை செய்யாது.
அது வேற இருக்கா? அனுபவமான டாக்டர் போல இருக்குப்பா. அன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன், 2025க்கு புது மாடல்லாம் கண்டுபிடிக்க போறேன்.
என்னங்க அப்படியா?
ஆமா, இந்த பார்.
ஆஹா, அட கருமம் பிடிச்சாலு. இந்தாயா, அறிவு இருக்கு அவனுக்கு. நாங்க பெண்கள் போடுற உள்ள போடுற சும்மிச தூக்கி நீ போட்டு திரிகிற.
சும்மிச்சில சும்மிச்சில
முண்டா பாடியா.
அப்ப என்னது?
ஒரு குண்டா பாடி இல்லையா?
அப்ப இது என்னது இது?
என்ன பண்ணிட்டு தெரியுது?
அந்த புள்ள விட்ட சுத்திக்கு போட்டு வந்துருக்கேன்.
ஏ அது இல்ல, இது வேற இல்ல, அது வேற ஒண்ணும் இல்ல சார்.
ஏய், என்னோட மாதிரியே இருக்கு.
இது 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்கின சட்டி, வேற ஒண்ணும் கிடையாது.
சட்டியா? அடி ஆத்தி,
இளைஞர்களே சட்டி கிழிஞ்சதுன்னு வருத்தப்படாதீங்க.
நல்ல விளம்பரம்.
சட்டி கிழிஞ்சா பழைய மாத்திக்க வேண்டியதா, வேற ஒண்ணும் இல்லை. உட்காந்தாருன்னு குண்டி உட்காந்து பறந்து கிழிஞ்சு வச்சு கிழிஞ்சது என்ன நான் சொல்றேன், 200 ரூபா கொடுத்து வாங்கின சட்டி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி மாட்டிக்கிட்டாச்சு வேற வழியில.
சரி, என்ன பண்ண? அதானே.
இது என்ன தெரியுமா?
ஆஹா, இது என்னது?
அது என்ன சட்டி போட்டாங்க, சட்டியை கிழிச்சதுக்கா? பேர் வாசிக்க வேண்டாமா?
பேர் சொல்ல.
மூங்கில்பட்டி அன்புள்ளங்கள் சார்பாக ரூபாய் 50 அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அன்பு நன்றி. தயவுசெய்து அன்பளிப்பு கொடுக்க வேணான்ட்டு நான் சொல்லிடுறேன், அன்பளிப்பு யாரும் வழங்காதீங்கன்னு. ஆமாம், அதனால எதுவும் சிக்கல் வந்துடாம. ஆமாம், இப்போத்தான் நாடகம் 1 2 ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு 50 100 கொடுத்து விட்டு
மொத்தத்துல ஆப்பு வச்சிடறாங்க.
நான்லாம் காலைல லோனு வேற கட்டணும்.
ஆமா ஆமா, எத்தனை லோனு?
காலையில் வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க தரித்திரம் பிடிச்ச மாதிரி. என்ன அது உலகம்? என்ன அது உலகம்? என்னடா உலகம்? என்ன கடன் கொடுத்தா காசு திருப்பி கேட்கிறாங்க?
கடன் கேட்க மாட்டாங்கடா.
இதை துவைச்சு எத்தனை மாசம் ஆகுது? கருமம் முடிச்சாங்க.
ஏ இப்பாச்சு நல்ல மான ரோச சூடு சொல்றேன்னா கொடுத்த கடனை கேட்காதடா.
இது என்னடா அது அதிசயமா இருக்கு?
அங்க கொஞ்சம் பக்கம் எழுத்துல காமி, அந்த வாடையை பிடிக்கட்டும்.
ஏய் நீ வேற அப்படியே ஆள் அடிக்குது.
ஏய், தாளக்கார மயங்கிற போறாப்ல.
வாழ சாத்திய பாத்துக்க. அங்க வா.
ஏய், என் ஃப்ரெண்ட நீ இது பண்ற.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ற?
வியாபாரம்.
வியாபாரம் பண்றியா?
ஆமாங்க.
உனக்கு நான் ஜாக்கெட்டு துணிமணி எல்லாம் நல்லா தச்சு தருவேன்.
சரிங்க.
ஆமா, நான் தச்சு தர்றது கேட்டேன், எனக்கு என்ன கூலி கொடுப்ப?
ஏங்க, நீங்க எவ்வளவு அழகா தைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி கொடுப்பேன்.
யாரை கூட்டி கொடுக்குற?
ஐயோ, சம்பளத்தை.
சம்பளத்தையா?
ஆமாங்க.
நீ கூட்டி கொடுக்க வேண்டாம், நான் உடனே உடனே ஊட்டியில கொடுக்குறேன்.
நல்லா கொடுங்க முடிஞ்சா.
என்ன பண்றீங்க?
இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன பாட்டு?
பாடவா?
பாடு பாடு பாடு.
எனது பழம் எனது பழம் உனக்குத்தான், எனது பழம் எனது பழம் உனக்குத்தான், செவந்த பழம் செவந்த பழம் உனக்குத்தான், குங்கும பூ குங்கும பூ உனக்குத்தான், இந்த கொஞ்சம் பழமும் கொஞ்சம் பழமும் உனக்குத்தான், பால் பழம் உனக்குத்தான், பாயாசமும் உனக்குத்தான், சக்கரை உனக்குத்தான், குங்கும உனக்குத்தான், முடிஞ்சா காப்பாத்து, இத முடிஞ்சா தலையேத்து, வந்து காப்பாத்து, என்ன வகச்சி நீ மாத்து.
ஆமாட்டீங்களா?
ராஜா, இந்த பாட்டை உங்களுக்கு பிடிக்கும் தானே?
சூப்பர் பாட்டுமா. நான் கூட அந்த பாட்டு பாட போறியான்னு பார்த்தேன். பிடிச்ச பாட்டு சொன்ன உடனே புது பாட்டு. அது என்ன பாட்டு?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா?
அந்த பாட்டுக்கு பாட்டு மட்டும் பாடக்கூடாது.
சரிங்க,
அந்த பாட்டுக்கு எப்படி ஆடுவான்னு சொல்லி காமிக்கிறேன்.
செய்யவா?
இல்ல இல்ல, கேப்ல காலை விடு, கேப்ல காலை விடு. சரியா? இருமா, இந்தம்மா, என் துணியை வாயில வச்சுக்கம்மா, வாயில வச்சுக்கம்மா.
முதல்ல துணியை வச்சுக்க.
மேல தலையில போட்டு இடிக்கிறியா?
ஏங்க
உள்ள கேப்ல நசுக்கிறா.
ஏப்பா
எனக்கு கூட ஏதோ தட்டுப்பட்டுச்சு.
பல்லங்குடி அளவாடி ஆடி அடி பல்லங்குடி அளவாடி.
பல்லக்குழி அடவாடி.
ஏய், என்னத்த பாக்காத பாத்துட்டியா?
புறா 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 டே புறா புறா. மறுபடியும் டேடி பார்த்ததையா?
ஏய் ஏய், எதுக்குடா வீட்டுக்கு போற?
ஞாபகம் வந்துருச்சு. உனக்கு தான் கல்யாணம் ஆகலை, வீட்டுல போய் என்ன பண்ண போற?
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு குத்தியா. ஐயோ, வயித்தால போச்சு. இப்ப வேற மாதிரி போக போகுது.
முடியாது ஒரு வாரத்துக்கு.
ஆஹா, காட்டிய மக பாரு.
திகிலோன டான்ஸ் ராஜா, ரகிட் ராஜா.
வாடா என் தங்கம், இத்தனை நாளா எங்கடி போய் தொலைஞ்ச? நான் படுற பாடு உனக்கு தெரியாது. 10 நாளா அந்த காக்கா முட்டையை வச்சு என் தலையில கட்டி விட்டாங்க. நான் பட்ட பாடு எனக்கு தான் இன்னைக்கு தான் அடப்பு தடப்பா வந்து அடி குத்துற குத்துறன்னு சொல்லி புட்டு குத்தா.
ஆஹா,
பரவாயில்ல புள்ள, நம்ம ஆடுற மாதிரி ஆடுத. நான் ஆடுனா ஓடுனா உட்காந்தா திருப்பா சிரிச்சா.
ஆடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், தெருவேன், அழுவேன்.
நான் சிரிச்சா நீ ஏன் கேட்கிற?
ஏங்க அப்புறம் நீங்க சிரிச்சா எனக்கு சிரிப்பு வந்துச்சுன்னா அழுதுருவேன்.
உனக்கு அழுகு தெரியுமா?
என்னங்க பெண்களை பார்த்து அழுக தெரியுமான்னு கேக்குறீங்க?
எங்க நீ அழுது காமி பாப்பா. ஆஹா, அப்படி இல்லை, நான் உன்னை அழுக வைக்கவா? இரியா, நான் உன்னை நீ என்னை அழுக வச்ச, இப்ப நான் உன்னை அழுக வைக்கிறேன்ப்பா.
என்னங்க? அப்படியா?
ஒரு பேச்சுக்கு நீ என் மாமியா, நான் உன் மருமையன், என் மாமனாரா?
ஒரு பேச்சுக்கு. ஓ, மருமகனா? மாமனார் யார போடுறது?
இன்னைக்கு நீ தான் போட்டு நறுக்குன்னு ஒரு போட்டு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா.
என்னங்க,
நாலு போடு நறுக்குன்னு போட்டு போயிட வேண்டியதா.
நான் நல்லா நடிச்சேனா, நல்லா கடிச்சேனா?
அருமையா நடிச்ச. இப்பதான் தெரியுது உன் மாமனார் ஏன் செத்தாருன்னு.
தெரியுதா?
தவிர்த்த வாங்கி கொண்டு மருமையில இதுல போட்டு இடிச்சா அப்புறம் ஜாகாம பண்ணுவாரு. ஐயா சாமி,
ஐயா சாமி,
நல்லா இருப்ப சாமி,
நல்லா இருப்ப சாமி,
ஆடவடு சாமி,
ஆள விடு சாமி.
போடு.
ஐயா சாமி, ஆள விடு சாமி, நல்லா இருப்ப சாமி.
அடி குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி புட்டு குத்தா மத்தா.
குத்துற குத்துற முன்ன புட்ட குத்தா மத்தா மதுரிக ராசாவே, ஏ ராசாவே, பப்புனு ராசாவே.
அடி ஒண்ணு ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா.
ஒத்த கல்லு மோக்கத்தியா. இன்னர் இன்னர் இன்னர்
என்ன வாங்கி கேட்டு ஒத்தையில போறவள நீ வப்பியா.
ஒத்தையில போறவள நீ
அது சும்மா கிடக்குது இல்லையே சுத்தமா பண்ணி.
சும்மா கிடக்குதுலையே இளவு மணி சோறு
காலை தூக்கிறாத.
ஏங்க நீங்க கால் தூக்கணும் நான் தூக்க வேணாமா?
வேணாமா.
ஏங்க
என்னதான் ஆம்பளைங்க எந்த வேலை செஞ்சாலும் பொம்பளைங்க செய்யக்கூடாதும்மா. பொம்பளைக்குன்னு தமிழ்நாட்டில் தனிச்சிறப்பே இருக்கு.
ஓஹோ, கண்கள்
பெண்கள் தான் நம் நாட்டின் கண்கள். உண்மை. காலை தூக்கிறாத. ஆம்பளை செய்யற வேலையெல்லாம் பொம்பளை செய்யக்கூடாது.
செய்யணும்.
சும்மா இருமா, செய்யாத.
ஏங்க ஏய் ஏன் அழுகுற திடீர்னு?
இப்படி.